Hi friends, welcome to Jemi pets. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் இந்தியன் ஃபேண்டல் பீஜனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம லாஃப்ட்டில் வந்து இப்போ கடந்த வாரத்தில் ஒரு 10 இந்தியன் ஃபேண்டல் பேர் வந்து, அதாவது சிக்ஸ் வந்து சேல்ஸுக்கு போட்டிருந்தோம். அதோட வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ஒரு கஸ்டமர் வந்து ஒரு இந்தியன் ஃபேண்டல் பீஜன்ஸ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா என்னென்னலாம் பார்க்கணும், என்னென்ன குவாலிட்டியெல்லாம் செக் பண்ணணும், எது ஒரிஜினல் குவாலிட்டி, எது கிராஸ் ப்ரீடு அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் டெய்ல் விரிஞ்சு இருக்கிறது எல்லாமே இந்தியன் ஃபேண்டல் ஆகாது. அதனால் ஃபேண்டெயிலில் இப்போதைக்கு நிறைய உடப்பு வந்துருச்சு. அதனால் நல்ல தரமான ஃபேண்டலை எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி முழு டீட்டெயில்ஸாக நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். ஸோ இந்த வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற ஒவ்வொரு பாயிண்ட்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே இப்போ வந்து ஒரிஜினல் ப்ரீடு தான், பக்கா குவாலிட்டியில் இருக்குது. ஸோ இதை வச்சு தான் தனித்தனியாக உங்களுக்கு ஒவ்வொன்றையும் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கலர்ஸ்லேருந்து, ஃபெதர்ஸ் கவுண்டிங்லேருந்து, பாடி ஷேப்லேருந்து, சைஸ்லேருந்து, ஷேக்கிங் வரைக்கும் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். ஸோ வீடியோவை முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற நண்பர்கள் யார் யாரெல்லாம் இந்தியன் ஃபேண்டில் வச்சுருக்கிறீங்க அப்படிங்கிறத வீடியோ முழுசாக பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. அதே போல் யார் யாரெல்லாம் இந்தியன் ஃபேண்டில் வாங்கி ஏமாந்துட்டீங்க, தெரியாமல் வாங்கிட்டோம், குவாலிட்டி இல்லை அப்படிங்கிறவங்க இதுக்கு முன்னாடி அப்படிப்பட்ட அனுபவம் இருந்தாலும் நீங்கள் கமெண்டில் எழுதுங்க. ஸோ நம்ம இன்றைக்கி நம்மளுடைய லாஃப்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்தியன் ஃபேண்டிலையும் தனித்தனியாக உங்களுக்கு வந்து இப்போதைக்கு நம்ம வந்து இது ஒரு சேல்ஸ் வீடியோ தான். சேல்ஸுக்கு இருக்கிறது எல்லாமே நம்ம வந்து தனியாக எடுத்து வீடியோ எடுக்கிறது தான் நான் உங்களுக்கு இப்போ காமிச்சிட்ருக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு Black and white ribbon tail அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாடியில் வந்து ஒயிட்டு மட்டுமே இருந்து டெய்ல் மட்டும் இருந்ததுன்னா அதனுடைய ரேட்டே ஜாஸ்தி. கொஞ்சம் இதில் வந்து பாடியில் வந்து பிளாக் மார்க் வந்துருச்சு. ஆனாலும் டெய்ல் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வந்து ஸ்கெட்ச் லைனில் ரிப்பன் டெய்லாக வந்திருக்குது. ஸோ இதுவும் வந்து நல்ல ரேட்டு போகும். ஆக்சுவலாக இது வந்து நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிட்டோம். நம்ம வந்து ஒரு 10 பேர் போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 5 பேர் வந்து சேல்ஸ் ஆயிடுச்சு இந்த வீடியோ மேக் பண்ணும்போது. ஸோ சேல்ஸ் ஆன வீடியோஸையும் நான் உங்களுக்கு வந்து பேரையும் காமிச்சிடுறேன். இதெல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சு. இருந்தாலும் உங்களுக்கு வந்து காமிக்கிறதுக்காக, இதனுடைய தரத்தை காமிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இதை பார்க்குறவங்க இந்த புறா வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்கிட்ட இல்லை, இதை நான் வந்து விற்பனை பண்ணிட்டேன். ஸோ அது போக இருக்கிறதையும் நான் இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ அந்த குவாலிட்டியும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணலாம். நம்மளுடைய ஃபார்ம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியலன்னா நோட் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய ஃபார்ம் சென்னை ஆவடியில் இருக்குது. நம்ம வந்து ஃபேன்சி பீஜன்ஸ் அதிகமாக வந்து நம்ம வந்து பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இப்போ நண்பர்களே பாருங்கள், ஒரு ஒரு ஃபேண்டைல் புறா, fantail Indian fantail, American fantail, English fantail, அதில் ஷீல்டு இருக்குது, அதுக்கப்புறமா நிறைய இருக்குது, சில்கி இருக்குது. அந்த மாதிரி ஃபேண்டைலில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஆனால் மேஜராக நம்ம எல்லாருமே வளர்க்குறது இந்த மாதிரியான இந்தியன் ஃபேண்டைல்ஸ் தான். ஸோ ஒரு இந்தியன் ஃபேண்டைல்ஸை நம்ம செலக்ட் பண்ண போகும்போது ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, எல்லோரும் என்ன பார்ப்பீங்க, நல்ல கலராக இருக்கா, பார்க்குறதுக்கு லுக்காக இருக்குதா, ஸ்டைலாக இருக்குதான்னு பார்ப்பீங்க. ஆனால் ஒரு நல்ல ப்ரீடர்ஸ் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய டெய்ல் கவுண்டிங் தான். ஸோ டெய்ல் கவுண்டிங் வந்து ரொம்ப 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 முக்கியம். ஸோ குறிப்பிட்ட அளவுக்கு வந்து டெய்ல் இருந்தால் தான் அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். இப்போதைக்கு வரக்கூடிய எல்லா ஃபேன்டெயிலும் மேக்ஸிமம் வந்து உடப்பு விழுந்ததுனால டெய்ல் கவுண்டிங் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு சிலர்லாம் நான் மார்க்கெட்டில் பார்த்துருக்கேன், 15லேருந்து 18 டெய்ல் கவுண்டிங்கோடு விற்றுட்டு இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட புறாவை நீங்கள் வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினீங்கன்னா இது ஒரு 3 கிளச்சு 4 கிளச்செல்லாம் தாண்டும் போது புறாவினுடைய குவாலிட்டியே ரொம்ப மாறிடும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள், இந்த மாதிரி டெய்ல் இருக்கணும். ஸோ அந்த டெய்ல் வந்து புறாவினுடைய தலையில் வந்து டச் பண்ணணும். ஸோ அதுதான் வந்து ஷேப்பு, அது வந்து ரொம்ப அருமையான குவாலிட்டின்னு அர்த்தம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது லெஃப்டில் இருக்கிறது மேலு, ரைட்டில் இருக்கிறது ஃபீமேலு. இப்போ நான் இதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதனுடைய டெய்ல் கவுண்டிங் பார்த்தீங்கன்னா மேலுக்கு வந்து 32 இருக்குது, ஃபீமேலுக்கு 28 இருக்குது. ஸோ இதை நான் கவுண்ட் பண்ணேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து சிக்ஸ் தான், ஜீரோ கல்லி தான். ஸோ இதை பாருங்கள், இது வந்து ஷேப்பு. இப்படி எந்த ஒரு புறா நிற்கிதோ அது வந்து ஒரிஜினல் குவாலிட்டின்னு அர்த்தம். ஸோ இந்த டெய்ல் வந்து அதனுடைய தலையை தொடுது. ஸோ இந்த மேலுக்கு வந்து 35 டெய்ல்ஸ் இருக்குது, ஃபீமேலுக்கு வந்து 25 இருந்தது. ஸோ ஃபீமேல் வந்து இதோட கொஞ்சம் சின்ன சைஸாக தான் இருக்குது. ஆனால் ஒரே கிளச்சு தான். பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்டைலாக இருக்குது. இந்த மாதிரி புறாவை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி டெய்ல் கவுண்டிங்கில் நீங்கள் புறாவை பார்த்துருக்கீங்களா? நண்பர்களே, இது எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ இந்த பேர் வந்து அவைலபிளாக இருக்குது. ரொம்ப அருமையான பேர் இந்த பேர். ஸோ பாருங்கள், இதுதான் குவாலிட்டி. இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் வெரைட்டி ஷேக்கிங் இருக்கணும். அந்த கழுத்து வந்து இந்த முஸ்கி புறாக்கு ஷேக் ஆகுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஷேக்கிங் இருக்கணும். ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற புறாவில் அந்த மாதிரியான ஷேக்கிங் வரல. ஆனால் நான் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நீங்கள் ஃபேண்டைல் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஷேக்கிங், கழுத்து வந்து ஷேக் ஆகிட்டே இருக்கும். அது வந்து இப்போதைக்கு ரொம்ப குறவாயிருச்சு. ரொம்ப ரேரான ப்ரீடர்ஸ் தான் இருக்குது. அதுவும் நல்ல ஒரிஜினல் குவாலிட்டி தான். ஸோ அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் விடாதீங்க. ஷேக்கிங் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்ல குவாலிட்டி. இதே மாதிரி டெய்ல் கவுண்டிங்கும் இருக்கணும், இதே மாதிரி ஷேப்பும் இருக்கணும். இதான் முக்கியம். அதே மாதிரி வந்து பூட்டு பார்த்தீங்க அப்படின்னா காலில் நல்லா ஹெவியாக இருக்கணும். நீங்கள் வந்து சின்னதாக பூட்டு வச்சதெல்லாம் வாங்கவே வாங்காதீங்க. அதனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அதை நீங்கள் ப்ரீட் பண்ணி அப்புறம் ஒரு 4 ஜென்ரேஷன் போகும்போது ஒரு 4 கிளச்செல்லாம் எடுத்ததுக்கப்புறமா அந்த புறாவை பார்க்குறதுக்கே ரொம்ப சோதனை காலண்டான்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு புறாவை நம்ம நல்ல குவாலிட்டியில் ப்ரீட் பண்ணணும், நல்ல குவாலிட்டியாக வளர்க்கணும். ஏதோ மிக்ஸ் பண்ணணும், ஏதோ விற்கணும் அப்படிங்கிறதுக்காக அல்லது ஏதோ வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகலாம் புறா வச்சுக்கக்கூடாது. அந்தந்த குவாலிட்டிக்கு தகுந்தபடி தான் இன்றைக்கி மார்க்கெட்டில் வேலை. ஸோ தரமான புறாவை வளர்க்க விரும்புகிறவங்க கிடைச்சதை வாங்கி பேர் பண்ணாதீங்க. ஒரு பேர் எடுத்து செலக்ட் பண்ணும்போது அதுக்கு என்ன கலர் போட்டால் மியூட்டேஷனில் என்ன கலர் வரும் அப்படிங்கிறத எக்ஸ்பீரியன்ஸில் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து சாண்டில் கலர், இது கூட ரெட்டு அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னு சொன்னால் நல்ல கலர் வேரியேஷனில் கிடைக்கும். ஸோ பிளாக் வித் ஒயிட்டு போட்டிங்கனாலும் அதே மாதிரி நல்ல கலர் வேரியேஷனில் கிடைக்கும். ஸோ டெய்ல் மார்க் மாதிரி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பாருங்கள், அங்கே ஒன்று பென்சில், இது வந்து பென்சில் மார்க்கிங் ரிப்பன் டெய்லு, அது ஒரு டெய்ல் மார்க் மாதிரி தான், பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கலர்ஸ் பியூர் ஒயிட்டு, ஒன்று பிளாக்கு, ஒன்று ஒயிட் அப்படி போட்டிங்கன்னா கூட கலர் வந்து சேஞ்ச் ஆகாது. ஒரு சிக்கு பிளாக்காகவும் ஒரு சிக்கு ஒயிட்டாகவும் தான் வரும். ஆனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி டபுள் கலர் அப்படி அந்த மாதிரியான பேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இது வந்து ஒரு பேரு. இந்த பேர் வந்து சேல்ஸ் ஆயிடுச்சு. நம்ம போட்ட உடனே சேல், ஃபஸ்ட்டு போட்ட உடனே இதை வந்து ஒரு கஸ்டமர் வந்து செலக்ட் பண்ணி வாங்கிட்டு போயிட்டாங்க. இதையும் வாங்கிட்டு போயிட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப லுக்காக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ப்ரீட் பண்ணணும். இந்த மாதிரி ப்ரீட் பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து உடனே வந்து ஒரு கஸ்டமர் பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும், வாங்கிட்டு போவாங்க. அதை தவிர்த்து நீங்கள் டெய்ல் கவுண்டிங் பார்க்காம, பாடி ஷேப் பார்க்காம, ஃபெதர்ஸ் எதுவுமே பார்க்காம, பூட்டு கவுண்டிங் பார்க்காம, தலையில் நல்ல க்ரஸ்டட் இருக்கான்னு எதுவுமே பார்க்காம நீங்கள் வந்து வால் மட்டும் இருக்குது, வால் விரிஞ்சு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ப்ரீட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் சேல்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமப்பட வேண்டியது இருக்கும். ஸோ இது பார்க்குறீங்கள, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்ல் மார்க் மாதிரியே இது வந்து ஒரு ரிப்பன் டெய்ல் ஸ்டைல் தான். ஆனால் பென்சில் மார்க்குன்னு சொல்லுவாங்க இதை. இதே வந்து கொஞ்சம் டார்க்காக நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்ததில் டெய்ல் இருந்து பார்த்தீங்களா, அது வந்து ஸ்கெட்ச் மார்க்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து பென்சில் மார்க்கு. இதில் இதை ரெண்டுமே நீங்கள் போட்டு சிக்ஸ் இறக்குனீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஸ்கெட்ச் மார்க்கில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ரெண்டுக்குமே வந்து டெய்ல் ஃபுல்லாக பிளாக் கோடு இருக்குது. அதனால் இதை வந்து பேர் பண்ணலாம். ஸோ நான் இதை பேர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம கையில் தான் இருக்குது. ஆனால் நம்ம இப்போ இதை வந்து சேல்ஸ் பண்ணலை, இதை ப்ரீடுக்காக எடுத்து வச்சுருக்குறோம். ஸோ இது வந்து இப்போ வந்து சீரோ களி தான். ஒரு 6 மாதம் 7 மாதம் கழித்து தான் ஒரு 10 கழி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ப்ரீட் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து சேல்ஸ் ஆயிடுச்சு. இதுவும் வந்து நல்ல கவுண்டிங், டெய்ல் கவுண்டிங் வந்து அருமையாக இருக்கும். கால் பூட்டு நல்லா அருமையாக இருந்துச்சு. க்ரஸ்டட் நல்ல தலையில் நல்ல கொண்டை, எல்லாமே நல்ல கலர்ஸ். இந்த மாதிரி வந்து மியூட்டேஷனில் நீங்கள் வந்து ஃபேண்டைல செலக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். ஸோ கிடைக்குது அப்படின்னா நீங்கள் உடனே வாங்கிக்கோங்க. அதே போல் நண்பர்களே, நீங்கள் வந்து புறா வந்து வாங்கும்போது விலை கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது வாங்குறத விட விலை அதிகமாக இருந்தாலும் குவாலிட்டி நல்லா இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா நீங்கள் ஒரு முறை தான் பர்ச்சேஸ் பண்ணி ப்ரீட் பண்ண போகிறீங்க.
ஸோ அதுக்கப்புறம் சிக்ஸ் தான் எடுக்க போகிறீங்க. அதனால் கொஞ்சம் நல்ல பொருளுக்கு நல்ல ரேட்டு சொல்ல தான் செய்வாங்க. எந்த ப்ரீடராக இருந்தாலும் நல்ல குவாலிட்டினா ஒரு 50, 100, 1000 ஆமாம் அப்படியே அதிகம் தான் சொல்லுவாங்க. அப்படி அதிகம் சொன்னால் கூட நீங்கள் வந்து அந்த காசை பார்க்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் ப்ரீட் பண்ணணும், நீங்கள் வளர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா காசு எவ்வளோவா இருந்தாலும் நல்ல தரமான பொருளை வாங்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் சிக்ஸ் உங்களுக்கு தான். அதுக்காக கம்மியாக கிடைக்குதுங்கிறதுக்காக ஒரு குவாலிட்டி இல்லாத ஒரு புறாவை நீங்கள் வாங்காதீங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு நம்மள்ட்ட இருந்த சேல்ஸுக்கு இருந்த புறாவையும் காமிச்சிட்டேன். அதே போல் ஒரு இந்தியன் ஃபேண்டலை எப்படி செலக்ட் பண்ணணும்னு சொல்லி தந்துட்டேன். ஸோ டெய்ல் கவுண்டிங் மினிமம் 28லேருந்து 35 வரைக்கும் இருக்கலாம். அதே போல் கால் பூட்டு நல்ல ஹெவியாக இருக்கணும். பாடி ஷேப் எப்படி இருக்கணும் காமிச்சிட்டேன். உங்களுக்கு டெய்ல் வந்து நல்ல விரிஞ்சு இருக்கணும். அதே போல் நிற்கும்போது அதனுடைய தலையில் வந்து அந்த டெய்ல் வந்து தொடணும். இது எல்லாமே இருந்தால் மட்டும்தான் ஒரு நல்ல குவாலிட்டியான புறான்னு அர்த்தம். ஸோ சிக்ஸு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே சிக்ஸு. இன்னும் ஒரு 2 மாதம் 3 மாதம் போகும்போது இதனுடைய ஷேப்லேருந்து இதனுடைய பாடி சைஸ்லேருந்து எல்லாமே சேஞ்ச் ஆகி பார்க்குறதுக்கே ரொம்ப யூனிக்காக ஹை குவாலிட்டியாக இருக்கும். ஸோ நம்ம எப்போவுமே குவாலிட்டியான பீஜியன்ஸ் தான் நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுறோம். நம்ம வெளியிலேருந்து வரவழைச்சி சேல்ஸ் பண்ணுவோம். நம்மகிட்ட இருக்கக்கூடிய ப்ரீடர்ஸும் சிக்ஸ் வந்தாலும் நம்ம சேல்ஸ் பண்ணுவோம். ஸோ தொடர்ந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது புறாக்கள் தேவைப்படுது அப்படின்னு சொன்னாக்கா என்னோடய சேனலில் நம்மளுடைய நம்பர்ஸ் இருக்குது, என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நான் தமிழ்நாடு முழுவதும் நம்ம வந்து டெலிவரி கொடுக்கலாம். ஆந்திரா, கேரளா, கர்நாடகாவில் ஒரு சில இடங்களுக்கு நம்ம வந்து டெலிவரி பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.